நமக்கான மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. உறுதி செய்த போதிலும் கூட அதை எப்படியாவது தடை செய்ய வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரு சூழ்ச்சியை இன்றைக்கு பல்வேறு இயக்கங்கள் மேற்கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அந்த சூழ்ச்சியை முறியடிக்க ஒன்று திரள வேண்டிய ஒரு அவசியத்தை அவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய எழுச்சி இன்றைக்கு arunthathiyar மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. இதை போன்ற ஒரு பேரணி arunthathiyar மக்களால் கடந்த காலத்திலே எப்பொழுதும் நடத்தப்படவில்லை. இப்போதுதான் முதன்முறையாக நாம் நடத்தப் போகிறோம். அதிலே நம்முடைய எழுச்சியையும் நம்முடைய பெருந்திரள் கூட்டத்தையும் காட்ட வேண்டியது மிக மிக அவசியம். எனவே அன்புக்குரிய சொந்தங்களே, arunthathiyar சொந்தங்களே, நீங்கள் சென்னை நோக்கி ஜனவரி ஆறாம் தேதி அன்று பெருந்திரளாக நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு